எந்த படமும் வந்து ரிவைசிங்கெல்லாம் போனதில்லை, ஃபஸ்ட்டு படம் போயிருக்கு. அந்த அளவுக்கு வந்து ரிவைசிங் கமிட்டி போயிட்டு யூஏ வந்து கிடச்சிருக்கு. அண்ட் வந்து டெஃபினட்டாக இந்த படம் வந்து நல்ல படமாகவும் மக்களுக்கு பிடிச்ச படமாகவும் அப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் கண்டென்ட் வைஸ் எல்லாமே தமிழ்ப்பாவோட அந்த என்ன சொல்கிறது, அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ணது டைலாக்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த படத்தில். டைலாக்ஸ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் வந்து ஆக்டர்ஸ் எல்லாருமே செம சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் சாந்தனு, பிரீத்தி, அண்ட் வந்து இவன் அசோக் செல்வன், பிரீத்தி எல்லாருமே பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அப்புறம் நிறைய ஆக்டர்ஸ் இருக்காரு. செந்தில் அண்ணாலாம் இருக்கார், ஒரு சீனில் நடிச்சிருக்காரு, பயங்கரமாக நடிச்சிருப்பார் அவர். அண்ட் வந்து நிறைய பேர் கீழே உட்காந்துருக்காங்க ஸ்டேஜில் இல்லாமல். அண்ட் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். செம சூப்பரான ஒரு ஒர்க்கை, ஒரு அற்புதமான ஒரு படத்தை தமிழ் சினிமாவுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையாக சொல்லிக்கலாம். அண்ட் வந்து கேமராமேனாக இருக்க தமிழோட ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, செம்மையாக இருந்தது. அண்டு ரகு வந்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கான். அண்ட் வந்து ஏகன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் ஆக்டருங்க எல்லாருமே செம சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அறிவுடைய ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பெஷல் இந்த படத்தில். அண்ட் அவனுடைய மெலடி வந்து ரெண்டாவது மெலடின்னு நான் நினைக்கிறேன். என்னடா அந்த ஃபஸ்ட்டு வந்து யோகி பாபு படத்தில் வந்து ஒரு பாட்டு வந்து பாடியிருந்தான். அந்த வந்து அவன் வந்து வெறும் அரசியல் திரைப்பட பாடல்கள் மட்டும்தான் எழுதுவான்லாம் கிடையாது, பயங்கரமாக லவ் பண்ணி பாட்டு எழுதுகிற ஒரு ஆள், காதல் வந்து பயங்கரமாக ஊற்றெடுத்து ஊற்று ஆடி அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அவன். அறிவு வந்து இந்த படத்தில் வந்து காதல் பாடல்கள் எழுதியிருக்கான். அண்டு உமாதேவி வந்து சொல்லவே வேணாம், அவங்களுக்குன்னு ஒன்று ஒரு தனியான ஒரு ஆடியன்ஸை அண்ட் வந்து ஒரு ஸ்டைலை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் செம சூப்பராக இதுலேயும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை வந்து வெளியிடுற சக்திவேலன் வந்து நிறைய பேசியிருக்காரு. ஆக்சுவலி எங்களுடைய எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றது இந்த சினிமாவில் நான் நிறைய அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன். அதே பிடிவாதத்தோடு அன்றைக்கி என்ன சொன்னனோ அதே தான் இன்றைக்கும் அப்படியே தான் நான் நின்றுட்டுருக்கிறேன். இதுதான் என்னுடைய சுபாவம், இதுதான் என்னுடைய குணம். ஸோ அதை நம்புகிற மக்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. என்னை நம்புகிற மக்கள் இருக்காங்க, நம்புகிற நண்பர்கள் இருக்கிறாங்க. நான் யார் என்பதை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. அது வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டு. அந்த சப்போர்ட்னால தான் நான் வந்து இன்னும் தீவிரமாக இயங்குறேன். அண்டு திவ்யா துரைசாமி, லிஸி அண்ட் அருண் நிறைய பேர் வந்து செம சூப்பராக ஒர்க்கை வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இந்த படம் நிச்சயமாக ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்டு மியூசிக் வந்து கோவிந்த் வசந்தா, ஐயோ உண்மையிலே சொல்கிறேன் கோவிந்த், சான்ஸே கிடையாது.
நான் வந்து எல்லா சாங்குமே நான் கேட்டேன். ஆனால் ஜெய்க்கு வந்து எப்படி வேலை வாங்க போகிறான்ற ஒரு சின்ன பயம் இருந்தது. மியூசிக் எப்பட்றா இப்படி பண்ணு, ஓகேடா அப்படியெல்லாம் கேட்டிருந்தேன். நான் சொன்னேன், உனக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, இல்லைனா இல்லைன்னு சொல்லுடா. ஃபஸ்ட்டு வந்து வேணும் வேணான்றதை மீறி வந்து பிடிச்சிருக்கு இல்லை இதுதான் ஃபஸ்ட்டு, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடு, ஏன்னா அவங்க வந்து டெஃபினட்டாக இன்னொன்று பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன் நான். ஆனால் கோவிந்தோட ஜெய்க்குமான ஒரு உறவு இருக்குல்ல, இந்த ஃபஸ்ட்டு படத்துலேயே இப்படி ஸ்டார்ட் பண்ணது வந்து செம சூப்பர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்டு இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடையே இருந்தது. அது வந்து முதல் பாடல் ரிலீஸ் அப்போ பயங்கரமாக பூம் ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த மெலடி வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகும், இப்படி போய் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அரக்கோணம் அந்த மியூசிக்கும் சொல்கிறேன், எல்லாமே வந்து செம்ம சூப்பர். அண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க. நாங்கள் இன்னும் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கோட நான் அந்த ஃபைனல் வெர்ஷன் வந்து பார்க்கல. பட் ஆனால் வந்து அந்த ஃபர்ஸ்ட் படம் அப்படின்ற மாரி அப்புறம் ஒரு டிரெக்டரை சரியாக புரிஞ்சுக்கிட்டு, அப்புறம் அந்த லொக்காலிட்டியை சரியாக புரிஞ்சுக்கிட்டு, அந்த லேண்டை சரியாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு மியூசிக்கை ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து it is not easy. அது வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பு. ஏன்னா ஒரு டைரக்டர் ஒரு டிமாண்ட் இருக்கும், மியூசிக் டைரக்டர் ஒரு டிமாண்ட் இருக்கும். இங்கே இதுதான் இங்கே பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். மியூசிக் டைரக்டர் வந்து ஒரு மியூசிக்காகவே பார்ப்பாங்க. ஆனால் டிரெக்டர் வந்து ஒரு படத்தை வந்து ஒரு லேண்ட்ஸ்கே ஒரு லேண்டிலிருந்து தான் பார்க்க முடியும். ஸோ அந்த லேண்டோட வேல்யூவை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அந்த சவுண்டை ரீப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து it is not a possible. அது வந்து செம்ம சூப்பராக பண்ணியிருக்கிறீங்க. அது படத்தில் வந்து பயங்கரமாக இருக்குது. அண்ட் வந்து ஆடியன்ஸும் அதை சூப்பராக ரிசீவ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ப்ளூ ஸ்டாருக்கு ஒரு பெரிய ஒரு முகவரினா வந்து அந்த மியூசிக்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு வந்து எங்களுடைய குழு சார்பாக. அண்ட் ஓகே, எல்லாரை பற்றியும் நம்ம பேசிட்டோம். இப்போ ஜெய் பற்றி பேசுவோமா? ஓகே, இல்லை எல்லோரும் எல்லா ஜெய் வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தினகரன் நான் ஸ்டேஜ் நான் கூப்பிட்றேன். தினகர் தினகர் வந்து பாட்டில் ராதான்னு ஒரு படம் பண்ணியிருக்கான். அது பயங்கரமான படம். அது சீக்கிரமே வரப்போகுது. அது அருண் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. தினகர் சீக்கிரமே ஒரு மாதிரி ஒரு ஆடியோ லான்ச்சில் அவனை நீங்கள் பார்க்கலாம். ஓகே, நாங்கள் 3 பேருமே வந்து காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் படித்தோம். 3 பேருமே வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக படிக்கிற ஒரு டியூஷன் சென்டரில் வந்து 3 பேருமே ஃபஸ்ட் டைம் வந்து மீட் பண்ணோம். 3 பேர் இல்லை, 4 பேர் 5 பேர். அதில் வந்து பிரபுன்னு ஒருத்தர் இருக்கான், அவன் வந்து இப்போது ஆசிரியராக இருக்கான். அண்ட் வந்து அட்டகத்தி சிவான்னு ஒருத்தர் இருக்கான். இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் தான் ஒரு 5 பேர் ஒன்றா சேர்ந்தோம். அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய காலேஜ் லைஃப் வந்து நடந்தது. அவனுக்கு 2 பேருமே அனிமேட்டர்ஸ். ஆக்சுவலி காலேஜ் ஃபஸ்ட் இயரில் நான் வந்து டைரக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன். அவனுங்க 2 பேர் தினகரும் ஜெய்யும் முடிவு பண்ணது வந்து அனிமேட்டர் ஆகணும்னு தான் முடிவு பண்ணானுங்க. ஒரு பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணும். தினகருக்கு ஆசை வந்து பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணும்னு ஆசை, ஜெய்க்கும் அதுதான் ஆசை. ஆனால் நான் வந்து ஃபஸ்ட்டு இயர்லேருந்தே வந்து நான் டிரெக்டர் ஆக போகிறேன், படம் நான் வந்து ஃபிலிம் தான் எடுக்க போகிறேன். ஆனால் வந்து நான் ஃபர்ஸ்ட் இயர்லேயே நாங்கள் என்ன பண்ணோம்னா வந்து நான் கொஞ்சம் புத்தகங்கள் படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் வந்து என்னுடைய அரசியல் நான் என்ன பண்ண போகிறேன், பொலிட்டிக்கலாக என்னுடைய நம்பிக்கை என்ன, அப்புறம் பாபா சாஹேப் அம்பேத்கர் மீது எனக்கு இருக்கிற ஆர்வம், இதை பற்றியெல்லாம் வந்து நான் அதிகமாக இவங்க கிட்ட தான் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் ஜெய் கிட்டேயும் வந்து தினகர்கிட்டையும். அண்ட் தினகர், ஜெய், நான் மூணு பேரும் வந்து நிறைய பயணிச்சிருக்கிறோம், நிறைய பேசியிருக்கிறோம். அண்ட் வந்து நான் பார்க்குற படங்களை அவங்கக்கிட்ட நிறைய நான் வந்து அவங்கக்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து எனக்கு ரஷ்ய இலக்கியங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து ஜெய், இவன் தினகர் தான். தினகர் தான் வந்து ரஷ்ய புத்தகங்களை வந்து படிச்சுட்டு அவன் தான் வந்து சொல்லுவான் சின்ன சின்னதாக, டேய் இது படா, அது நல்லா இருக்குடா. அவன் என்ன பண்ணுவான்னா வந்து இந்த ரஷ்ய இலக்கியங்கள் அந்த ராதிகா பதிப்பகம் டிரான்ஸ்லேட் வந்து ரொம்ப கம்மி விலையில கிடைக்கும். 3 ரூபா 5 ரூபாலாம் அவனுக்கு வந்து அவன் வாங்கி படிச்சுட்டு இருப்பான். எனக்கு திடீர்னு ஒரு நாள் சொன்னான், டேய் இந்த மாதிரி செம்ம சூப்பராக இருக்குடா, இதை படுறான்னு சொல்லிட்டு அவன் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணான்.